பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. நேற்று வந்து ஒரு விவசாயி வந்து கடைக்கு வந்திருந்தார். வாழையில் வந்து வெள்ளை ஈக்கள் வந்திருக்குது, அதுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டார். எவ்வளவு வந்திருக்கு, நிறையா இருக்கா கம்மியாக இருக்கான்னு கேட்கும்போது அவர் ஒரு பதிலை சொன்னார். இன்னும் வரவே இல்லை, பக்கத்து தோட்டத்தில் வந்திருக்கு, நம்ம தோட்டத்துக்கு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் நான் வந்து மருந்து வாங்கி முன்கூட்டியே அடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவரை வந்து இடைமறித்து, நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மருந்து வந்து பலனை கொடுக்காது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மருந்து எப்படி தயாரிக்கிறாங்க, எதிலிருந்து எடுக்கிறாங்க, அது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக நான் சொன்னா தான் உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது ஒரு சின்னதாக அவருக்கு சொல்ல ஆரம்பித்தேன். உதாரணத்துக்கு பெவேரியா பேசியானா அப்படிங்கிற மருந்து எப்படி தயாராகுது, அது எப்படி செயல்படுது அப்படின்னா, முதல்ல செயல்படுறது எப்படி அப்படின்னா, ஒரு புழு இருக்குன்னா இந்த புழுவு மேலே பெவேரியா பேசியானா அப்படிங்கிற மருந்தை தெளிக்கும் போது அது தோல் வழியாக உள்ளே புகுந்து இந்த பூஞ்சானங்கள் அப்படியே பரவி ஒரு 2-3 நாளில் இந்த புழுவை கொன்னுடும். இது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு புழு வந்து இறந்து கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க, முன்கூட்டியே இறந்து கிடக்குது அப்படின்னா அந்த புழுவை எடுத்து வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் வந்து எடுத்துட்டு கொண்டு போய் இது எதனால் இறந்துருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் போது பெவேரியா பேசியானா அப்படிங்கிற ஒரு பூஞ்சானத்தினால இந்த புழு வந்து செத்துருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த புழுவிலிருந்து இந்த பெவேரியா பேசியானா அப்படிங்கிற பூஞ்சானத்தை எடுத்து ஆய்வகங்கள்ல அதை பல மடங்கா பெருக்க ஆரம்பிக்கிறாங்க. பெருக்கினவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி டப்பாவுக்குள்ள அடைச்சு நமக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி பெவேரியா பேசியானாவை ஊற்றி புழுக்கள் மேலே அடிக்கும் போது அந்த புழுக்கள் மேலே இந்த பேசியானா பட்டு அப்படியே 2-3 நாள் அந்த புழுக்கள் வந்து இறந்துருது. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, முன்னாடியே இது இறந்து கிடந்திருக்குது, எதனால செத்துருக்குதுன்னு ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க, இதனாலதான் செத்துருக்குது, அப்போ இதுக்கும் புழுவுக்கும் ஆகாது, பேசியானாவுக்கும் புழுவுக்கும் ஆகாது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவங்க பல மடங்கு பெருக்கி இந்த டப்பாக்குள்ள அடைக்கிறாங்க. இப்ப புரியுதா? நம்ம வந்து இந்த வெர்டிசிலியம் லக்கானியை கொடுக்கும்போது அந்த பூச்சி இருந்தா பூச்சி மேல பட்டாதான் இது வந்து சாக ஆரம்பிக்கும்.
பெவேரியா பேசியானா புழு மேலே பட்டாதான் அந்த புழு வந்து சாக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து காட்டுக்குள்ளே எதுவுமே இல்லாத இடத்துல இந்த மருந்தை போய் தெளிச்சிங்க அப்படின்னா இலைகள் மேலே தான் படும், அங்கே புழு இருக்காது. அப்போ ஒரு பலனையும் இது வந்து கொடுக்காது. உங்களுக்கு மருந்து செலவும் விரயமாகும், அடிக்கிற செலவும் விரயமாகும். தயவு செய்து விவசாயிகள் வந்து புழுக்கள் பூச்சிகளை பார்த்தா மட்டும் இந்த மருந்துகளை தெளிச்சிங்கன்னா தான் இது வந்து பலனை கொடுக்கும். நான் முன்கூட்டியே கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து இது வந்து தவறான முறை. முன்கூட்டியே கொடுக்கறது எப்படி அப்படின்னா, நீங்கள் சூடோமோனஸ் முன்கூட்டியே கொடுக்கலாம், ட்ரைகோட்ரமா விரிடியை தரைவழியில் கொடுக்கலாம், பேசலோமைசஸை நீங்கள் தரைவழியில் கொடுத்தீங்கன்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் நீங்கள் முன்கூட்டியே கொடுக்கறது வந்து தவறான முறை, உங்கள் காசு வந்து விரயமாயிரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த விவசாயி நான் போய் தோட்டத்தில் பார்க்குறேன், பூச்சி இருந்தால் மட்டும் நான் வந்து மருந்து வாங்கி அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒரு சில விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 30 நாள் ஆச்சு அதுக்கு ஏதாவது கொடுங்க, 60 நாள் ஆச்சு வாழைக்கு ஏதாவது கொடுங்க, 90 நாள் ஆச்சு கொடுங்க அப்படின்ட்டு மாதம் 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 ஏதாவது கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த விவசாயி நான் வாழை போய் பார்க்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா 40 நாள் 60 நாள் 70 நாள்ன்ட்டு டைம் டேபிள் போட்ட மாதிரி அடிக்கடி உரங்களை கொடுத்துட்டே இருக்கார். அவருக்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட சளி காய்ச்சல்னு போகிறோம், ஊசி போடுறோம், அது நல்லாயிருது. அப்புறம் அந்த பக்கமே நம்ம தலை வச்சு படுக்கிறது இல்லை. நம்ம போய் போய் டாக்டர்கிட்ட போய் 30 நாள் ஆச்சு எனக்கு விட்டமின் கொடுங்க, 40 நாள் ஆச்சு எனக்கு மினரல்ஸ் கொடுங்க, நுண்ணோட்டம் கொடுங்க அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் கேட்டே இருக்கிறோம். அப்படி இல்லை இல்லை. அதே மாதிரி தான் பயிர்களும். பயிர்கள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாக வருது, எந்த விதமான தொந்தரவும் இல்லாத செலுசெலுப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உரங்களை கொடுக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி கொடுக்கணும், நான் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா குப்பைகளை கொடுங்க பயிருக்கு. அதை விட்டு இந்த மருந்து கொடுக்கணும், நுண்ணோட்டத்தை கொடுக்கணும், பேரோட்டத்தை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும் பிடிச்சு பிடிச்சு திணிச்சிட்டே இருக்காது. கரெக்டாக கொடுங்க. கால் மாறும்போது கொஞ்சம் கொடுங்க. அடிக்கடி மாதம் மாதம் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்கிறது உங்களுக்கு செலவாக தான் அதிகமாக இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வாழை விற்பீங்க, 700 ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க, 200 ரூபா நட்டமாயிருக்கும். கந்து வட்டிக்கு எடுத்து மறுபடியும் கடன் அடிக்கிறது தான். இதுதான் பிரச்சனையாக இருக்கும். தயவு செய்து உங்கள் செடி ஆரோக்கியமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தாவே தெரியும். அதை பார்த்து ஆரோக்கியமாக இருந்தால் அதை விட்டுருங்க. அடிக்கடி நம்ம கொடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயிகள் எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.